குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரகதி ஆரம்பிக்குது. எப்போ நிவர்த்தி ஆகுது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஓ சனி வக்ரகாலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாலரை மாதம் இருக்குது. இது புதிய விஷயமா பல வருஷங்களுக்கு ஒருக்கா நடக்கிறதா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. வருஷம் வருஷம் நாலரை மாதம் சனி பகவான் வக்ரகதி அடைவார். மீதி இருக்கக்கூடிய ஏழரை மாதம் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு தன்மை. அதுலேயும் பாருங்கள், சனிக்கு ஏழரை மாதம் வருது. ஸோ நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு தன்மை சனி பகவானுக்கு. ஸோ அப்படி வக்ரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை மீன ராசியில். இந்த சனி வக்ரத்தால் கடகராசி கடக லக்னம் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம். நிறைய நன்மையான மாற்றங்கள் நிறைய நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா டீட்டெயில்டாக பார்ப்போம். கூடவே இந்த பதிவில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த சனி வக்ரமாகிறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கிறதுக்கு, உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே எப்படி பார்த்துக்கிறது, இந்த சனி vakram உங்களுக்கு பாசிட்டிவாக நெகட்டிவா அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஸோ நிதானமாக பொறுமையாக எல்லாத்தையும் கேளுங்க. சனி vakram உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆகுது. ஏழாம் அதிபதி ஒன்பதுல vakram அடைகிறாரு. இதற்கு முன்னாடி சனி அஷ்டமஸ்தானத்துல கடகராசிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொழில் ரீதியாக, வேலையில் சில பேர்த்துக்கு தொழிலே இல்லாமல் டவுன் கிரேட் ஆகிருக்கு. புதுசாக ஆரம்பித்த தொழில் நஷ்டத்தில் போயிருக்கு. வேலை இருக்கிற வேலையை விட்டுட்டு போட்டு புதுசாக வேலையை பார்க்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த வேலையும் கிடைக்காம வருமானம் இல்லாமல் நிறைய நண்பர்கள் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எல்லா கடகராசி கடகலக்கணமும் அந்த கஷ்டத்தை பட்டுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுலேயும் ஒரு சின்ன பாசிட்டிவெல்லாம் இருக்குது. என்னென்னா, ஒரு வேளை கும்பத்தில் குருவோ சுக்கிரனோ ரெண்டாம் அதிபதியோ இருந்துட்டால் நல்ல வருமானத்தை கொடுத்துட்டு நல்லபடியாக செட்டில் ஆக வச்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளிலிருந்து மீண்டு வந்தாச்சு கடகம். ஏன்னா இதற்கு முன்னாடி கடந்த ஒரு வருட காலமாக குரு பகவானுமே உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் நல்ல ஒரு பொசிஷன். இப்போது சனி பகவான் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி வக்ரமாகுது.
மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். தந்தை மகனுக்கு உண்டான உறவுல இருந்த சங்கடங்கள் தீரும். பூர்வீக சொத்து சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு முடிவுக்கே வரமாட்டேதுன்னு சொல்லி போட்டு கோர்ட்டு கே கேஸு, வக்கீலை பார்க்க போக வர பிடிக்க, இதுலேயே லைஃப் ஓடிட்டு இருந்தது கடந்த நாட்களில். கடந்த ஒரு ஆறு ஆறு ஏழு வருஷமாக அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, இப்போது இந்த நாலரை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஸ்பார்க் அடித்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய நிவர்த்தி. முக்கியமாக உயில் சொத்து சம்மந்தமாக, பூர்வீக சொத்து சம்மந்தமாக என்ன பாதிப்புகள் இருந்தாலும் அது டோட்டலாக நிவர்த்தி ஆக போகுது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ண போகிறீங்க. கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் கடந்த காலகட்டங்களில் நிறைய கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்தது. ரெண்டு பேர்த்துக்குள்ள அவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த இந்த நாலரை மாதத்தை சரியாக பயன்படுத்தும் போது, சரியாக குலதெய்வ வழிபாடு ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தீருது. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுது, பிரிந்த குடும்பம் ஒன்று சேருது அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்போ வேலையில், தொழிலில், வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும், பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. என்ன இங்கே ஒரு சின்னதாக ஒரு பெரட்டல் அப்படின்னா, உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எஃபிஷியன்சியை இன்னும் அதிகப்படுக்கிறதுக்கு என்ன வேலை, என்ன பண்ணால் நீங்கள் இன்னும் எஃபிஷியண்ட்டாக வேலை செய்வீங்க, இன்னும் இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்வீங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா திறமைகளும் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுடைய மேலதிகாரிகள் சரியாக புரிஞ்சு கொள்வாங்க. இப்போது இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒர்க்லோட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் சொல்லுது. கண்டிப்பாக அதை நம்ம தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் இங்கே நண்பர்களாகவும் தினம் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கொலீக்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஏற்பட்ட சிரமத்தை அவர்களுடைய சிரமமாக எடுத்துக்கிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு என்ன வழி, உங்களுக்கு எப் உங்களை எப்படி ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே போகிறாங்க. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு கிடைக்குதுங்க. லாபம், வெற்றி, அதிர்ஷ்டம், ஜெயம் அப்படிங்கிற விஷயம் நம்ம எதிர்பாராம நடக்கிற விஷயமா இருக்கும். அது நம்ம இந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் வரும்னு நினச்சிட்டு இந்த விஷயத்த நான் பண்ணலை, ஆனால் எனக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருச்சு, எதிர்பார்க்கவே இல்லை இது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எதிர்பார்க்காம நடந்த விஷயம். ஆனால் அதுக்குண்டான வேலை செஞ்சுருப்போம். நம்ம ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். இப்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு one lakhs ten two lakhs வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். அதை தாண்டி அதை விட இன்னொரு மடங்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம் கடகத்திற்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க.
இதற்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தாங்களோ, நீங்கள் சரியில்லை, உங்களுடைய வேலை சரியில்லை, உங்களுடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் உங்களை குறை சொல்லிட்டு இருந்தாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார் வக்ரச்சனி. சில நபர்களுக்கு வந்து டூ வீலர் வாங்கணுன்ற அதிர்ஷ்டம் உண்டாங்க. வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்போம், வாங்கவே முடியாமல் இருக்கும். நல்ல வண்டியாக கிடைக்கும். பழசாக இருந்தாலும் புதுசு மாதிரி கிடைக்கும். பழசை வாங்குறதுக்கு புதுசு வாங்குறதுக்கு பழசே வாங்கிக்கலாம், அதுவே நம்மளுக்கு நல்லா ஒர்த்தியாக தான் இருக்குது அப்படிங்கிறத ஃபீல் பண்ண வைக்கும். நல்ல வாகனமாக சிக்கும். அதே போல் லேண்டு பார்த்துட்டே இருக்கோம், பல வருஷமாக பார்த்துட்டே இருக்கோம், நல்ல ஒரு காலிமனை அணையவே அமையவே மாட்டேது. அதுக்காக பல முயற்சிகள் எடுத்தாச்சு, நடக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே வாங்க. கண்டிப்பாக நவம்பருக்குள்ளே உங்களுக்கு அந்த காலிமனை யோகமெல்லாம் அமைஞ்சிருது. பத்திரப்பதிவுகளால் நடக்க போகுது. பாகப்பிரிவினைகள் ஏதாவது பிரச்சனை, அண்ணந்தம்பிகள் உள்ள பிரச்சனை, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்கனால தொந்தரவு, இந்த மாதிரி பாக பிரிவினைகள்னால நடைபாதை சம்மந்தமான விஷயங்களில், காம்பவுண்டு சம்மந்தமான விஷயங்கள்ல என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டம் எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டு ஃப்ரீ ஆகிடும். அதுக்குண்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு vakram சனி வக்ர வக்ர பயிற்சியாக தான் நான் பார்க்குறேன். சொல்யூஷன் அதுக்கு கிடைக்கும். என்ன இந்த காலகட்டம் மாமனாருக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. என்னென்னா இவர் மாமனார் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாமனார் ஆகட்டும் இளைய சகோதரர் மற்றும் ரெண்டு பேர்த்துக்குமே உடல் தொந்தரவுகள் வரும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு மெடிசன் எடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் நாள் அலோபதி, அதுக்கப்புறம் சித்தா, அப்புறம் ஆயுர்வேதிக், ஹோமியோபதி, யுனானி, மறுபடியும் அலோபதி இப்படின்னு ரொட்டே ரொட்டேஷன் ஆகும். எந்த டாக்டர்கிட்டையும் நம்பிக்கை வராது. இது வந்து உடல் தொந்தரவுகளில் மட்டும் கிடையாது, வேலையிலையும் அப்படி தான். எந்த ஒரு விஷயத்தையுமே கான்சன்ட்ரேட்டாக பண்ண மாட்டாங்க. அப்போது மாமனார் அப்படிங்காட்டி உடல் தொந்தரவுன்னு சொன்னேன், சகோதரமாக இருந்தால் வேலையில் தொந்தரவுகள் இருக்கும். அப்போது நீங்கள் உங்களோட சகோதரோடத்தோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவர்களை சரியாக கைட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது போதும். தொழில் சார்ந்த நிறைய நிறைய நல்ல மாற்றங்களை சந்திக்க போறீங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய வக்ரசனியினுடைய பார்வை கிடைக்குதா, அதனால ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டால் குருவினுடைய பார்வையும் ஆறாம் இடத்துக்கு இருக்குது. அதனால பயப்பட வேண்டாம். வேலையில் எந்த தொந்தரவும் இல்லை. வெளிநாடு வெளிமாநிலம்லாம் போகணும் பிடிக்கணும் அப்படின்ற முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் சக்ஸஸ் ஆகும். வேலை சம்மந்தமாக எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லாமல் ஒரு ப்ரொமோஷனோட, ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியோட, ஒரு இன்க்ரிமெண்ட்டோட இந்த வக்ரச்சனி உங்களை எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். முக்கியமாக கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகளை எளிமையாக ஜெயிக்க வைக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அந்த வழி அந்த வக்ரச்சனி பகவான் செய்கிறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய காத்துட்ருக்கு. கொஞ்சம் அதை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்ரச்சனி கோச்சாரத்தில் ஆகிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை எப்படி இம்பேக்ட் பண்ணும் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம வரக்கூடிய ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அடிப்படை இலவச வகுப்பு ஒன்று ஆரம்பிக்கிறோம். ஸோ உங்களுக்கு அடிப்படை தெரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்து அடிப்படை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்து உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து ஓரளவுக்கு பலன் சொல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மூணாம் தேதி வரைக்கும் தான் அனுமதி. அதற்கு பின்பு வர்றவங்களுக்கு எடுக்கிறது கிடையாது, ஏன்னா இலவசமாக எடுக்கிறதுனால. ஓகே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா, மீன ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் மீன ராசியில் vakram பெற்ற எந்த கிரகம் இருந்தாலும் சரி, சூரியனும் சந்திரனும் வக்ரமாக மாட்டாங்க. ஆனால் சுக்கிரன் புதன், முக்கியமாக அந்த சுக்கிரனும் குரு பகவானும் வக்ரமாய் அங்கே இருந்ததுன்னா இந்த வக்ரமாக அந்த சனி vakram உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை கொடுக்கத்தான் போகுது. பெரிய லெவலில் பொருளாதாரத்தில் முன்னேறிடுவீங்க. ஸோ இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னா குலதெய்வ வழிபாடு மட்டும் பண்ணிட்டு வாங்க, போதுமானது. இந்த சனி வக்ரமாகக்கூடிய காலகட்டம் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலனாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.